சாமி, நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சு எவ்வளோ வெகு நாட்களுக்கு முன்னால் சந்திச்சோம், ஞாபகம் இருக்கா?
ம்.
மதுரையில் வச்சு.
நமக்கு சரி பார்க்க தெரியாதுல்ல நமக்கு.
அப்படியா? நான் மதுரையில் வச்சு பார்த்துருக்கேன். எங்கே தெரியுமா?
எங்கய்யா? ஆ.
அழகர் கோயில் நான் வந்திருந்தேன். இந்த கருப்பு சாமி குறி சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாமியை ஆட்கள் எல்லாம் ஆடுவாங்க, அது பக்கத்தில் பார்த்துருக்கேன் சாமியை.
நீங்களா? ஆமாம். ஆமாம்.
ஆனால் சாமிகிட்ட நான் பேசுனது கிடையாது.
என்கிட்ட?
ஆமாம், பேசுனது கிடையாது.
சரி.
நான் சாமியை பார்த்துருக்கேன்.
ம்.
அப்போ நம்ம அழகர் கோயில் பக்கமும் நம்ம இந்த ஊருக்கும் எப்படி
ஜஸ்லின் வீடு தெரியுமா? ஜஸ்லின் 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 வீடு தெரியுமா?
ஜெஸ்லின், ஜெஸ்லினோட அம் த தந்தையார் பேர் என்ன?
ஜெகன் ஜெகன்.
ஜெகனா?
ஆமாம்.
அந்த இது படிக்க நர்சிங் படித்த பையனா?
இல்லை இல்லை, தெரியல, அதை தெரியல.
ஆ, என்ன விஷயம்?
Bike bike.
பைக்குக்கா?
ஆமாம்.
ஜெகன் எதுக்கும் விலை பேர் என்ன போட்டிருக்கு?
பசனங்காட்டு.
பஸ்னங்காட்டு விலை.
ஆமாம்.
பஸ்னங்காட்டு விலையில் ஜெகன் இல்லையே.
ജഗനില്ലേ ഇവിടെ ഇവിടെ തന്നെ പക്കത്ത്
ஜெகன் இல்லை. ஜெகன் வந்து ஆ கிறிஸ்டினாளா?
உங்கள் அம்மா பேர் கிறிஸ்டினா? கிறிஸ்டினா. ஆமாம்.
என்னன்னா பைக் எடுக்க அட்ரஸை மாற்றி கொடுத்து ஏமாற்றி எடுப்பான் சில வேலை.
இல்லை இல்லை, இங்கே தான் வீடு, இங்கே தான்.
அப்படியா? விலை பேர் பஸ்னங்காட்டு விலை.
பசனங்காட்டு.
ஜெகன். ஜெகன் அப்படி தெரிஞ்சு
ஜெகன் வேதகுமார்.
வேதகுமாரா?
ആര്?
ஜெகன் வேதகுமார்.
വേദകുമാറാ?
ஜெகன் வேதகுமார். எனக்கு பார்க்க உத்திரமுத்தனுக்கு பேர் என்ன இருக்குமோ?
അവന് പേര് ജഗനാ.
பஸ்னங்கட்டுவிளை. அவன் நீங்கள் ஒன்று செய்யுங்க, வேதகுமார்னா அவன் தான். அவனுக்கு வேதகுமார் இன்சியல் கிடக்கா? ஆ, வேதகுமார் இன்சியல் இருக்கா?
இனிஷியல் போடல, ஜெஸ் ஜெஸ்லின் வின்சன் நடக்கு அவன் பேர்.
அப்போ நீ ஒன்று செய், அப்படியே போய் ஒரு ரோடு உள்ளே போய் குளத்தங்கரை, ஆ குளத்தங்கரைக்கு கீழே போய் பாருங்க, அங்கே தான் இருக்கும் வீடு.
ஆ ஆ ரைட்.
என்ன?
ம் சரி சரி.
சரி பாருங்க, உத்தேசத்தில் நான் சொல்லி விடுவதாக்கும்.
அங்க
ஏன்னா ஒரே பேரில் ரெண்டு மூணு நாட்கள் எல்லாம் இருக்கும்.
பைக் எடுத்துட்டுதா?
சரி சாமி, அப்போ நம்ம கதை அவிய வந்ததில் மாறி போச்சு.
ம். ஆ.
சரி, அப்போது நம்ம அழகர் கோயிலுக்கும் நம்ம இங்கே கன்னியாகுமரி வந்திருக்கு இல்லையா, இந்த ஊர் எப்படி?
ஆ ஆமாம்.
இந்த ஊர் ரெண்டு ஊருக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குது?
ஆமாம், மதுரோட இந்த நான் இந்த ஏரியா கொஞ்சம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
லைக் கிளைமேட் நல்லா இருக்குது. வெயில் அவ்வளோவா அடிக்கலை.
வெயில் அடிக்கல இல்லையா?
வெயில் அடிக்கலை, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
வெயில் அடிக்கலையா? அந்த பாட்டிக்கிட்ட கேட்டால் தெரியும். இப்போ
உனக்கு உனக்கு கையை பாய விடு.
எனக்குயா எனக்கு பார்க்க வேண்டாம், எனக்கு பார்க்காதே சாமி, எனக்கு அதையெல்லாம் சொல்லுவான்.
நமக்கு அது தெரியாது இல்லை பார்க்க.
இல்லைடே சாமி.
ஆமாய்யா.
ஆ சாமி டே டேன்னு சொன்ன தப்பா?
அதனால நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லைய்யா,
ஒன்றும் இல்லை, நான் ஃப்ரெண்ட்ஸு தானே இல்லையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையா?
சாமிய ஊரெவிடா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாமியா ஊர் அழகர் கோயில், நாங்கள் போயிருக்கேன் ஊருக்கு.
அது கே புதூர் அந்த பழைய அழகர் கோயில்.
அழகர் கோயில், அழகர் கோயில். சரி, அப்போ சாமி நான் நீ படம் பார்ப்பியா சாமி?
எந்த படம்?
சினிமா படம் என்ன படம்?
பார்ப்பேன், எல்லா படம் பார்ப்பேன்.
யார் யாருக்கு படம் அதிகமாக பார்ப்பா சாமி?
சூர்யா.
சூர்யா படமா?
ம்.
சிவகுமார்க்க மகனா?
இல்லை, நம்ம நடிகர் சூர்யா இருப்பார்.
என்ன அதுதான் தகப்பன பேர் என்ன சூர்யாக்கு?
தமிழ் அவங்க தம்பி, அவங்க தம்பி பேர் கார்த்தி.
ஆ, தகப்பன பேர் சிவகுமார்.
த ஆ சிவகுமார்.
இனி ஒரு சுதந்திரம் ஒரு படம் நடிச்சார் தகப்பனார்.
உனக்கு எப்படி அறியுதா அழகா?
ஆ.
எனக்கு தெரியும், நாங்கள் கூட்டாளிகள்.
ம்.
சாமி தகப்பன தானே ஃப்ரெண்டு இல்லை சாமி?
ஆமாம் ஆமாம்.
ஆ பார்த்தீங்களா?
அப்படியா?
ஆமாம், நான் சும்மா மதுரைக்கு அடிக்கடி போகிறது இல்லை சாமி.
ஆமாம் ஆமாம்.
சரி சாமி, நம்ம கன்னியாகுமரி பிடிச்ச விஷயம் என்ன, மதுரையில் பிடிக்காத விஷயம் என்ன சொல்லு?
ம்.
அழகர் கோயில் பக்கம்.
அங்கே தான் ரொம்ப ப கிராமம்.
ஆ,
எந்த எங்கே பார்த்தா சண்டை குத்து இங்கே நடந்துக்கிட்டே இருக்கும்.
அங்கே சண்டை குத்தா நடத்திட்டே இருக்கும்.
அங்கே அங்கே இங்கே நம்ம சும்மா ஆளே அமைதியாக இருப்பாங்க.
இங்கே இங்கே சண்டை குத்து இல்லையா?
நல்லா ஜாலியாக இருக்குது. டைமு நல்லா இருக்குது.
அப்படியா?
இங்கே கன்னியாகுமரி எங்கே பார்த்தாலும் கடல், நல்லா எல்லாம் சுற்றி பார்க்கலாம்.
ஆ, நீ நீ சொல்லி அங்கே சண்டை மட்டும்தான்.
எல்லாம்
இங்கே போன வாரம் தான் ஒரு ஒரு ஆட்களை வெட்டி கொன்னாங்க தெரியுமா, திருவட்டாரில்.
அதான் நம்ம வேம்பத்தூர் வெறும் திருவட்டாரில் ஒரு அண்ணன் சொன்னாங்க, கூலி கூலி படலை வெட்
ஆ பாத்தீங்களா? ஆமா பாத்தீங்களா? நீ அங்க சண்டையோட முடிஞ்சு இங்க கொலை நடக்குது.
அதான் அங்கே கா காசுல போச்சு இருப்பாங்க ஐயா.
எனக்கு என்னன்னா சாமி உங்களை மாதிரி உள்ள ஆட்களுக்கு அருள் இருக்கிறதுனால தான் நானும் தப்பி இருக்கேன்.
ஆமாம், தெரியும் தெரியும்.
எனக்கும் நிறைய மிரட்டல்கள் இருக்கத்தான் செய்யுது தெரியுமா?
முகம் பார்த்தாலே தெரியுது.
முகமாத்திர தெரியுமா? சரி, எப்படி என்ன யாராவது போடோ போடக்குள்ள ஐடியா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. முகத்தை பார்த்து
இல்லை அதெல்லாம் இல்லை, முன்ன முன்ன போடுற முன்னாடியே போட்டிருப்பாங்க.
என்ன எதுக்கு என்ன போட வேண்டியது இல்லையா?
இதுக்கு முன்னாடியே போட்டிருப்பாங்க. உன் நல்ல மனசை நீ வழங்க தெய்வம் கை விடல.
கைவிடல இல்லையா?
ஆ, அந்த தெய்வத்தை மட்டும் வழங்கிட்டு போ.
ம்.
உன் நல்ல மனசு என்னைக்கு நல்லா.
நான் அழகர் கோயிலில் இருக்கார்ல கருப்பு, பதினெட்டாம் படி கருப்பு.
பதினெட்டாம் படி கருப்பை தல் தல்லாங்குளம் தெரியுமா? மதுரை தல்லாங்குளம்.
ஆமா, தல்லாக்குளம் தெரியும்.
அங்கே பதினெட்டாம் படி கருப்பன் இருக்கான்.
ஆ, நான் அந்த கருப்பரை தான் பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஆ,
கருப்பர் தான் நமக்கு துணை.
துணை அந்த தெய்வத்தை வணங்கிட்டு வா.
அப்படிதான் இல்லையா?
ஆமாம், நல்ல மனசுக்கு என்னைக்கு போக வேண்டிய காரியம் என்னைக்கு நல்லா இருக்கும்.
சரி, நல்லா இருக்கும் இல்லையா? ஆனா நான் இன்னைக்கு போன காரியம் நல்லா இல்லை கேட்டியா சாமி?
எதுக்கு?
நான் ஒரு காரியத்துக்கு போனேன், அது நல்லா இல்லை, ரொம்ப மோசமா இருந்து.
ம்,
எப்படி நல்லா வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக போகிற காரியம் நாலு பேருக்கு விளம்பரத்துக்கு காட்டாத.
விளம்பரத்தை காட்டுறதா? நானே இங்கே வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் பாரு.
விடு எடுங்க.
வீடியோ எடுத்து நம்ம ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அறியணும்னா அப்படி விளம்பரம் பண்ணான்னு தெரியும் ஆட்களுக்கு.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான்.
இப்படி எனக்கும் அழகர் கோயிலில் சாமிகள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும்னு
ஆமாம், நம்ம அளவு வாங்க, நான் ஃபோன் நம்பர் கூட கொடுத்துருப்பாங்க.
ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போறியா?
ம்,
ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அங்கே போய் யாராவது நீ அடிச்சுட்டு என்ன பேரை சொல்லக்கூடாது.
அப்படி நான் பழக்கம் இல்லையா? அதெல்லாம் இல்லை.
இன்னைக்கு நிறைய குற்றம் செய்ய சாமி தான்.
ஆ, அதான்.
ஏன்னா சாமி வேஷம் போட்டுட்டு நிறைய தீவிரவாதிகள் வந்ததா தகவல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்குமோன்னு என் சந்தேகத்தை நானே அவன்கிட்ட பழகிட்டு இருக்கேன்.
ஆ சார், அதெல்லாம் நான் செய்ய மாட்டேங்கய்யா.
செய்ய மாட்டியா? ம்.
ஆமாம், சும்மா ஒரு இடத்துல அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்தா
சாமி எங்க தங்கியது?
ஆ,
வெள்ளை மடம்,
வெள்ளமடமா தங்கியது?
வெள்ளை மடம், வெள்ளை மடம்.
தங்கி இது வெள்ள மடத்தில் தங்கி இருக்கு. அங்கே என்னென்ன தப்பு பண்ணிட்டு சாமி இங்கே வந்தானோ என்னதோ எனக்கே பயமாக தான் இருக்கு.
இல்லை இல்லை, அப்படின்னு இல்லை, அங்கே தங்கியிருக்கோம். அங்கே ஒரு இடத்துல தங்கியிருக்கோம்.
வேற ஜா வேற சாமியார் வேற இல்லையா?
வேறு சாமி அங்கே தள்ளி போகிற திருவட்டாூர்.
வேற ஓ திருட்டார் சாமி தங்கி இருக்கா?
திருவட்டாூரில் நாங்கள் நிற்கிறாங்க. அங்கே அங்கே
ஓ சாமிகள் நிற்கா?
திருவட்டாறு
ரெண்டு பேரும் வந்தோம், ரெண்டு பேரும் வந்தோம்.
அப்படியா?
திருவட்டாறு
திருவட்டாூர் ஒருத்தன் நிற்கிறான்.
சரி, கூட வந்த சாமி பெரிய சாமியா சின்ன சாமியா?
அவர் பெரிய ஆள், பெரிய சாமி.
பெரிய சாமியா? அவர் கையில கையெல்லாம் பார்ப்பாரா?
அவர் நல்லா எல்லாம் எல்லாம் பார்ப்பார், எல்லாம் பார்ப்பார்.
எல்லாம் பார்ப்பாரா? சரி, உண்மைதான் பேசுவாரா பொய் பேசுவாரா?
அது அவனுக்கு தான் தெரியும். நம்ம உண்மையாக பார்த்தா போய் நம்ம அஞ்சு வாரத்து சு பொய் இருக்கும், அஞ்சு வாரத்துக்கு நிஜமாக இருக்கும்.
ஓ, ரெண்டும் கலந்து தான் இருக்கும். எல்லாம் உண்மையை சொன்னா சிக்கலாகி போகும் இல்லையா?
ரெண்டு கலர். ம்,
அது ட்ரைனிங்.
அது அது ஓரோர ஊருக்கு போகும்.
ட்ரைனிங்னா பயிற்சி. ஓரோரோ ஊரா போய் என்ன மாதிரிப்பட்ட மோசமான ஆட்கள்கிட்ட இருந்து செய்திகளை கேட்டு கண்டுபிடிக்கணும். அப்படிதானே சாமி?
ம், அப்படிதான் பார்த்தேன் பார்த்தேன்.
ஏன்னா வெளியே போன சாமியை கூப்பிட்டு நான் நான் பேசிட்டு இருக்கேனா, அப்போ இதை மாதிரி நிறைய ஃப்ராடுகள் இருப்பானு உலகத்தில்.
ஆமாம்
இதுகள்கிட்ட எல்லாம் பேசுற நேரத்தில் தான் அப்படிதானே சாமி?
உலகம் முழுக்க பிராடு கையில.
ஆமாம், அப்படிதான் அப்படிதான்.
ஏன்னா நான் செய்த தப்பெல்லாம் சாமி சொல்ல மாட்டார். ஏன்னா நீ நல்லவன் வல்லவன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் சொன்னாதான் என்கிட்ட காசு வாங்க முடியும். நான் செய்ய ஃப்ராடெல்லாம் சாமி சொன்னாருன்னா நான் காசு கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேன். அப்படிதானே சாமி? உண்மை தானே?
ஆ Correct correct.
நமக்குள்ள உண்மையை பேசும் சாமி, உண்மை தானே?
அது உண்மைதான், கரெக்டு. உண்மைதான் பேசுகிறேன் என்றைக்குமே. பொய் பேசக்கூடாது, உண்மைதான்.
நம்ம பொய் பேசினா தான் பெரிய ஆளாக முடியும்.
ஆமாம்.
முதல்ல உண்மையை பேசி பழகிட்டு, பழைய ஒரு சொல்லுண்டு இல்லையா, களவையும் கற்று மற அப்படின்னு தெரியுமா?
ம். திருக்குறள் சொல்லுங்க.
திருக்குறள் இல்லை, அது பழமொழி.
பழமொழியா?
ஆமா, களவையும் கற்று மற அப்படின்னா களவு எப்படி செய்யணும்னு கற்றுக்கொள்ளணுமா.
ம்.
கற்றுக்கொண்டுட்டு அதை மறந்துடணும்.
ஃபோன் அடி ஃபோன் அடிக்குது.
அதை ஃபோன் அடிக்குதா? நல்ல சகுனம், எடு சாமி, ஃபோன் எடு பார்ப்போம்.
சின்ன ஃபோன் தான், அந்த ஃபோன் உடஞ்சிருச்சுயா.
சாமி உனக்கு நல்ல காசு கிடைக்கும் இல்லை சாமி, நல்ல ஃபோன் வாங்க வேண்டியதானே?
அது கிடச்சிச்சு, டிஸ்பிளே போயிருச்சு.
ஆ, டிஸ்பிளே போயிட்டா?
ம்.
சாமியோட அருள் எனக்கு இல்லையோ?
அது இல்லையா?
சரி, கமெண்டெல்லாம் எல்லாம் கொண்டு வந்தியா சாமி?
ஆ வேலு, அதுதான்.
எங்க பாப்போம். ஓ, எடு எடு, ஃபோன் எடு, ஃபோன் எடுத்து பேசு சாமி.
இந்த வேலு அவர் தான் சொன்னீங்க, அவர் தான்.
அவரு தானே பேசு. இப்படி நம்ம அழகர் கோயிலில் ஒரு ஆள் வந்திருந்தாரு, அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. என்ன? ஓ, வலது கையில வாங்கலாமா இடது கையில வாங்கலாமா பாப்போம்.
எல்லா கையில் வாகனம் ஒன்று தான்.
வேலிருக்க பயமேன்,
பயமே. மயிலுண்டு வேலுண்டு மயில்.
மயிலுண்டு வேலுண்டு இல்லையா? அப்ப நானும் சாமி உங்க கூட வந்தா எனக்கு கொஞ்சம் படிக்கலாம் இல்லையா சாமி?
ஆ ஹலோ, பஸ்ஸுக்கே தாள மாமா. ஆ பஸ்ஸுக்கே தாள தெரியாது. నువ్వు ఏదండో అరుమన్నా బస్సు ఎక్కి వస్తా ఆదాంలే. కొంచెం లేట్ అవా? సరే సరే సరే. బట్ తాగుపోతా సేరలే. ఓ బక్కడు మా ఊరు మధుర అలరు పోయిందాయా తెలిసిన బక్కాడు. వాడు అందరు వాడి కూకుని మాడుతా ఉంటా. వాడు తీయని బండి కొడతాడు. తీయనపు బండి ఉండాయా?
எங்க போன?
అంగడి ఉన్నాయి బైక్, తీయని బండి. పెద్ద ఇల్లు వాడినే మాడుతాను. వాడి అలరు పోయలేట మధుర. వాడిని మాడుతాను నేర పోలేదు ఫోన్ పెట్టేదా?
சாமி சாமி இப்போ என்ன மொழியில பேசுனேன் சாமி?
நம்ம தெலுங்குனே.
தெலுங்கா? தெலுங்கு நாயுடுவா?
தெலுங்கு.
அதான் தெலுங்கு நாயுடுவா?
இல்லை இல்லை, தெலுங்கு. இந்த ம மதுரை நாங்கள் சொந்த ஊர் வந்து சொந்த ஊர் மதுரை தான்.
ஆ,
எல்லாரும் சொல்கிறாங்க ஆந்திரா ஆந்திரா சொல்லி. சொந்த ஊர்
ஆந்திர.
சாமி உனக்கு பார்க்க விடு.
சாமி கை பார்க்க என் முகத்தை பார்த்தே சாமி சொல்லியாச்சு இல்லையா, ரொம்ப மோசமான ஆளுன்னு.
அதான்.
அப்படிதானே சாமி? சாமியும் நானும் ஒன்று, இது அறியாதான் வாயில என்ன?
ம். ஒரு நாள் மா அழகர் கோயிலுக்கு வாங்க.
இல்லை அப்படி இல்லை, சாமியும் நானும் ஒன்று, இது அறியாதான் வாயில என்ன?
ம். உன் நல்ல மனசு என்னைக்கும் நல்லா தான் இருப்பய்யா.
இல்லை அப்படி இல்லை, பொய் சொல்லக்கூடாது. நான் கேட்ட கேள்வி பதில் அது இல்லை. சாமியும் நானும் ஒன்று, அறியாதான் வாயில என்ன?
ம். ம். தெரியாது நமக்கு.
அறியாத மயில மயில மறந்துடுவோம்.
அறியாதான் வாயில மண்ணு.
மண்ணு.
மண்ணுன்னு சொல்லலாம். மண்ணுன்னு சொன்னா அடிச்சா வந்துடுவான். நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா? மண்ணுன்னு சொல்லக்கூடாது, அறியாதான் வாயில பன்னுன்னு சொல்லணும்.
அது வேற பண்ணு.
சாமியார் வரைக்கும் ஒப்பந்தேன்.
சாமியும் நானும் ஒண்ணு, இது அறியாதான் வாயில பன்னு.
பண்ணு பண்ணு. ஆ ரைட். சரி சரி.
இது முன்னால ஒரு படத்துல நான் கேட்டிருக்கேன், ஹரியும் ஹரனும் ஒண்ணு, இது அறியாதான் வாயில மண்ணு அப்படின்னா அதுதான் சொல்லு.
ஆமா. ம். மண்ணு. அதான் நம்ம நீங்க மாத்தி சொல்றீங்க.
நான் மாத்தி சொல்லியோம். ஏன்னா ஒரு ஆளை பார்த்து மண்ணுன்னு சொன்னு வச்சுக்கோ, நம்மளை அடிச்சு போடுவான்.
ஆமா. <laughs>
அதனால என்ன சொல்லணும்னா, சாமியும் நானும் ஒண்ணு, இது அறியாதான் வாயில பன்னு அப்படிதான் சொல்லணும்.
அது பன்னு அப்படிதான் சொல்லணும். மண்ணு சொன்னா அடிச்சு நம்மள
ஐயா,
ஆமா, நம் நம்மளை மண்ணுக்குள்ளாக்கிடுவான்.
நம்மள அடிச்சு விடுவாங்க. அது அது ஒண்ணுதான்.
மண்ணுக்குள்ள ஏற்க மாட்டான், அரை உயிராக்கி விட்டுருவான்.
ஆ. அது
சாவும் செய்ய மாட்டான், பிழைக்கவும் செய்ய மாட்டான், அப்படி ஆயிடுவோம்.
ம். ஆமா.
சரி, நம்ம என்ன செய்தி எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, இதை செய்தியை வெளியிடலாமா சாமி?
வெளியன்னா எல்லாம் அனுப்பிடுறாங்களா?
வெளி ஆமா, அனுப்பி விடலாமா?
அனுப்பிவிடுங்க. எதுவும் பிரச்சனை இல்லை, அனுப்பிவிடுங்க.
பிரச்சனை இல்லை இல்லையா? நம்ம இயற்கையை தானே பேசிட்டு இருக்கேன் இல்லையா சாமி?
அதெல்லாம் ஒண்ணு அனுப்பிவிடுங்க.
சரி சாமி, எத்தனை படித்த சாமி?
நைன்த்து.
அதுக்கடுத்து படிக்காத காரணம் என்ன சாமி?
நம்ம ராப்பாட்டால குடும்பத்தில் ஒரு ஆள் வரணும். அதான் வந்து.
ஓ, ராப்பாடி இல்லையா?
ஆ ராப்பாடி ராப்பாடி.
ஓ, ராப்பாடி.
ம்.
எனக்கு ராப்பாடி ஆசையாக தான் இருக்கு சாமி.
வாங்க என் கூட பயிர் தூக்கிட்டு வாங்க. நைட்டு வாங்க. நைட் நைட்.
நைட்டா பேய்களுக்கு சல்லியம் ஏதாவது இருக்குமா?
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அது அந்த காலம்.
ஒன்றும் இருக்காதா? அந்த காலம்
அதெல்லாம் ஒதுங்கிடும்.
அதெல்லாம் ஒதுங்கி அதை உடுக்கு இருக்கா உடுக்கு, அந்த உடுக்கு சத்தமே கிட்ட வராது.
நம்மளை கண்டா பேயெல்லாம் ஓடிடும். ஓ, உடுக்கு சத்தத்தை வராது இல்லையா?
வராது, கிட்ட வராது.
சரி, எனக்கு இதை மாதிரி ஒரு ஒரு வேல், தண்டாயுத பாணியோட தண்டம், தண்டம் தானே இருக்கு பேரு,
ஆ தண்டால திரு ஆறுபடை முருகன்.
ஆறுபடை முருகனுடைய வேல் ஒன்று வாங்கணுமே.
ம்.
ஒரு வேலு எங்க சொந்த ஊரா?
உங்க சொந்த ஊர் எந்த ஊர்?
ஏன்னா சொந்த ஊர் வந்து நெல்லை மாவட்டம்.
திருநெல்வேலியா?
ஆமா, திருநெல்வேலி நாங்குநேரி.
நாங்குநேரியா?
ஆமா ஆமா ஆமா.
வள்ளியூர் அடுத்த ஸ்டாப்பு.
இந்த வீடா இருக்கு. சொந்த சொந்த ஊர்
ஏ ஏ ஆமா, அந்த சொந்த ஊர் நா நாகூரில் தான்.
சொந்த ஊர் நாகர்கோயிலா?
நான் இங்கே வாடகைக்கு இருக்கேன் இப்போ.
வாடகை இருக்கீங்களா?
ஆமா, இனி ஆண்டவர் என்ன கூப்பிட நேரத்தில் நான் அங்கே போயிடுவேன்.
அங்க வர வீடு.
சரி சரி.
அவர் கூப்பிட்டுட்டு இருக்காரு என் கூட்ட.
உன்னையவா? உன் சொந்த ஊருக்கா?
ஆமா ஆமா, என்னுடைய கூட்டாளிகள் எல்லாமே அவர் கூப்பிட்டுட்டாரு.
போங்க. ஆ.
இனி நான் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன ஆட்கள் தான் இருக்கு, எல்லாரும் கூப்பிட்டாரு.
ம்.
சரி சாமி, அப்போ மக்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதிரி ரெண்டு செய்திகள் சொல்லு சாமி.
சரி. நீங்கள் இப்போ இப்போ எப்படி நீங்கள் சொன்னால் தான் சொல்ல முடியும். எனக்கு தெரியாது நம்மளுக்கு.
இப்போதான் படிச்சுட்டு இருக்குதியா? ம், நான் சொல்லி தரேன் சாமி.
ஆ இதெல்லாம் சொல்லியிருப்பேன்.
என்னன்னா, நம்ம ஒரு வீட்டில் போகிறோம்னு வச்சுக்கோ.
ஆ.
அப்போ என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு துன்பம் எல்லாம் நிறைய துன்பம் எல்லாம் வந்தது, அந்த துன்பம் எல்லாம் இப்போ கரைஞ்சி போயாச்சு, நாங்கள் கொஞ்சம் சாமிகள் இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு த காணிக்கை கொடு, அப்போ உங்களுக்கு எல்லா பாக்கியமும் மேலே இருக்க சாமி தருவார் அப்படி சொல்லணும்.
ஆ. ம். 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 ம்.
அப்படிதானே?
ம். சரி.
அப்படிதானே சொல்லணும்? அதை வேற என்ன அப்படிதான் சொல்லணும்.
அப்போ அப்புறம் தான் சொல்லணும். ம்.
உங்களுக்கு இன்னும் துன்பம் வேற பண்ணணுமா அடி அடிச்சிருவான், அப்படிதானே?
அது அது அதுவும் மட்டும் சொன்னால் கரெக்டு தான்.
உங்களுக்கு இனிதான் துன்பம் வரப்போ நாம நம்மளை அடிப்பான், அப்படிதானே?
ஆமாம், அடிப்பான். அது ஆமாம்
அதனால வந்துட்டு அடி வேண்டா தப்பணும்னா அப்படிதான் சொல்லணும்.
ஆமாம்.
ஆ? அவன் எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் நீ தப்பு பண்ணேன்னு சொல்லக்கூடாது, அப்படிதானே?
தப்பு தப்பு அப்படி சொல்லக்கூடாது.
நீ உனக்கு நல்ல மனசு, தெய்வம் உனக்கு கூட குடியிருக்காரு, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்ல வேண்டியதான்.
நல்ல மனுஷன். ஆ
வடிவேல் உருட்டின மாதிரி உருட்ட வேண்டியதான். அடி வாங்கி வாங்கியே ரணகளாக்கிட்டீங்களான்னு.
ஆமாம், அது
ம் சரி. அப்போ வேற ஏதாவது கதை இருக்கா?
வேற கதை இல்லையா?
பாட்டு பாட தெரியுமா சாமி?
தெரியாது, என்ன பாட்டு தெரியாது.
ஆ, இந்த ஏதோ ஒரு படம் பார்த்த, சூர்யாவோட படம் பார்த்தா இல்லையா, சிங்கம்.
ஆமாம்,
சிங்கத்துல இருந்து ஒரு பாட்டு பாடு சாமி.
வாய் வாய் வாயில வரமாட்டேங்குது எனக்கு. இல்லைன்னா பாடிடுவேன் சத்தியமா.
சரி, அப்ப நீ தொழிலுக்கு லாய்க்கு இல்லை சாமி. ஏய், சாமியா இருக்கணும்னா பல பாட்டு, கதைகள், வசனம், புராணம், திருக்குரான் படிக்கணும், பைபிள் படிக்கணும், பகவத்கீதை எல்லாம் படிச்சிருக்கா?
அதெல்லாம் படிச்சது இல்லையா.
படிச்சலைன்னா சாமியாக முடியாது.
மணி ஒன்னாச்சு. அதை விட்டு வல்லரம்.
அப்ப நீ நல்ல சாமின்னா எல்லாமே படிச்சிடணும். கேட்டியா சாமி?
அது உண்மைதான்.
நான் படிச்சுட்டு இருக்கேன், ஏன்னா மண்டையில ஏறல. அதான் சாமி உன் உன்கிட்ட கொஞ்சம் அருள் வாங்கலான்னு பார்த்தா நீயே இப்படி இருக்க, நான் என்ன செய்யுது? சரி, செய்தியை முடிக்கலாமா சாமி?
முடிங்க முடிங்க.
சரி, ஏதாவது நற்செய்தி சொல்லு சாமி.
வச்சதுன்னா
நற்செய்தி நல்ல செய்தி. நம்ம எவ்வளோ நேரம் பேசணும் இல்லையா? இந்த பேச்சில் பிடிச்ச கருத்து என்ன, பிடிக்காத கருத்து என்ன?
நீங்கள் சொன்னதுல கரெக்டு தான். எல்லாம் உண்மை தான். எல்லா வீடியோ கூட எல்லாரும் அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்க.
கருத்து தான் இல்லையா? அனுப்பிவிடுவோம் இல்லையா? சரி, நான் அப்போ அழகர் கோயில் வரும்போது ஒன்று பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம். ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க.
தா தாமரைப்பட்டி ரோடா?
தாமரைப்பட்டி ரோடு இல்லை, நம்ம சிம்பக்கல் தெரியுமா?
ஆ,
சிம்பக்கல் சிம்பக்கல் ரோடு.
சிம்பக்கல். ஆமாம், வந்த ரோடு இல்லையா?
ம் ரைட்டாக ஒரே பாதை, இது மாதிரி ஒரே பாதை தான்.
சரி சரி. அப்போ ஒரே பாதை.
எங்கே எங்கேயும் வளையாது. ஆனால் அழகு அழகு சித்திரை மாதம் இறங்குமா அந்த பாதை தான்.
அப்போ ஆமாம், நான் அழகர் கோயில் இந்த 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 முறை வந்திருந்தேன்.
அது அழகு ஆற்றுல இறங்குமா?
ஆற்றுல இறங்கி நேரம் வந்திருந்தேன்.
ஆ அந்த பாதை பாதை போகுமா?
ஆமாம்
என்ன
ஆற்றுல இறங்கி போனோம்.
ஆமாம், தண்ணி பீச்சி அடிச்சு வைப்பாங்க இல்லையா?
ஆ அந்த தண்ணி பீச்சா அந்த
தண்ணி பீச்சி அடிக்கிறது, மாறு வேடம் போடையது, திரி எடுத்து ஆடக்கூடியது இல்லையா?
ஆ பதினெட்டாவது அந்த கோயிலில் கருப்பு சாமி சிவர இதுக்கு இந்த ராத்திரி திரு திரியெடுத்து ஆடுவாங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த சாமி தான் முந்தா நேரத்தான் போச்சு அழகர் கோயிலுக்கு.
அப்படியா? தான் இது போச்சா?
ஆ ஸ்ட்ரீட்டில் இருந்துச்சு. அது ஆடி பதினெட்டு போகுமா?
சரி சரி சாமி, செய்தியை முடிக்கலாமா?
மணி ஒன்று கழிஞ்சு.
முடிங்க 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 முடிங்க.
சரி, இங்கே பார்த்து சொல்லு. ஒரு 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 டாட்டா காட்டு.
சரி பாய்.
சரி, வெற்றி உண்டாகட்டும். எங்களுடைய சேனலை எல்லாரும் பார்க்கவும். நம்மளுடைய சேனல் பேர் என்ன?
எங்கள் சேனல் எனக்கு தெரியாது. உங்கள் சேனல் என்ன சேனல் நீங்களே சொல்லுங்கள்.
நானா சொல்லணும்? Pon Suresh Rajan YouTube channel.
One Suresh Rajan you ஒன்
ஒன்னு இல்லை, பொன். ஒன்னு இல்லடா சாமி, பொன்.
ஒன்
Pon Suresh Rajan YouTube சேனலை பாருங்கள். சாமியுடைய மகிழ் மகிழ்ச்சியான செய்தியை கேளுங்கள். அங்க பாரு, நம்மளை பார்த்த ஒரு ஆள் சிரிக்காரு.
போட்டு விடுங்க. உங்கள் ஐடி பேர் என்ன?
சரி, நான் சொன்னேன் இல்லையா, Pon Suresh Rajan.
அது
என்ன இதே ஒன்னு இல்லடா, பொன்.
ஒன் சுரே Pon Suresh Rajan.
ஆ சரி, அப்ப இன்னும் பாட்டு பாட மாட்டியே? சரி, முடிக்கலாமா?
பாட்டு பாட தெரியாது. முடிங்க முடிங்க.
சரி, அப்ப நம்ம செய்தியை முடிப்போம். வெற்றி உண்டாகட்டும் சாமிக்கே.
வெற்றி வெற்றி உண்டாக லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள்.